one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புனர்பூச நட்சத்திரத்தில் சூரியன் முதல் கேது வரை 9 கிரகங்கள் நின்றால் என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புனர்பூச நட்சத்திரத்தை பற்றி ஒரு சின்ன குறிப்பு, ஒரு சுவாரஸ்யமான ஒரு சில தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்குவோம். புனர்பூசம் அப்படிங்கிறது குருவோட நட்சத்திரம். இதுக்கு வந்து தமிழில் வந்து கழை அப்படின்னு ஒரு பேர் உண்டு. கழை அப்படின்னா மூங்கில். மூங்கிலுங்கிறது பார்க்குறதுக்கு அழகு, வளைந்து எளிதில் வளைந்து கொடுக்கக்கூடியது, நீண்ட நாட்கள் நிற்கக்கூடியது, இப்படி பல விஷயங்கள். இந்த கழை மூங்கில் அப்படின்னு பார்த்தாலே உங்களுக்கு இந்த செழுமையான ஆற்று பகுதிகள், நீர்ப்பாசனம் நிறைந்த பகுதிகளில் தான் இது வளரும். அப்போ கிட்டத்தட்ட இந்த நட்சத்திரத்துக்கும் அந்த நீர்ப்பாசனத்துக்கும் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருக்குன்னு எடுத்துக்கலாம்ல. இப்போ அடுத்தது வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இதோட 3 பாதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசிலையும் 4வது பாதம் வந்து கடக ராசிலையும் இருக்கும். இந்த மிதுன ராசியோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாகவே வந்து மிதுன ராசியில் பிறந்தவர்கள் வந்து ஸ்கூல் டீச்சராகவோ காலேஜ் லெக்சரராகவோ பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் அந்த மாதிரி பணிகளுக்கு போகிறாங்களோ இல்லையோ, இயல்புலேயே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஆசிரியருக்குரிய தகுதி வந்து இயல்பாகவே இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன பிள்ளைங்கள்லாம் சில வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் உட்காந்துருக்கும், அப்பா 7 மணிக்கு வருவார் அப்படின்னு எதிர்பார்த்தா 7 மணிக்கு மேலே வந்தால் 7 மணிக்கு தானே வரணும், ஏன் லேட்டாக வந்தீங்கன்னு அந்த அப்பாட்ட கோச்சிட்டு கொஞ்சம் நேரம் பேசாமல் உட்காந்துருக்கும். இந்த பிள்ளைங்க என்ன பண்ணணும்னா கையில் ஒரு ஸ்டிக்கு தான் இருக்கே தவிர மற்றபடி அப்பாவை ஏன் லேட்டாகுது, அம்மா ஏன் இந்த மாதிரி சரியில்லை, நீ பேசுகிறது தப்பு, இந்த கரெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டீச்சர்ஸ் மாதிரி அதை பிறவியிலே வந்து அவங்க ஒரு ஆசிரியர். அதே போல் அவங்கள்ட்ட ஏதாவது ஆலோசனை கேட்டால் கூட படிச்சிருந்தாலும் படிக்கலைன்னா கூட உலக விஷயங்கள் வந்து அதிகமாக தெரிந்தவர்களாக, ப்ராக்டிக்கல் நாலேஜ் அதிகமாக உள்ளவங்களாக அதிகமாக பேசுவாங்க. அப்படிங்கிறதுனால அதை அப்படி சொல்லுவாங்க. அடுத்தது வந்து இதுக்கு ஒரு மனித வெடிகுண்டுன்னு ஒரு சிறப்பு பேர் ஒன்று உண்டு. எப்படின்னா எந்த நேரத்தில் அவங்க எப்படி செயல்படுவாங்கன்னு தெரியாது. அவங்க வருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கூப்பிட்டோம்னா கடைசி நேரத்தில் நான் வர முடியாது போ அப்படின்னுடுவாங்க. சரி, அவங்க வரமாட்டாங்கன்னு ஒரு முடிவு பண்ணி நாமளாக ரெடி பண்ணோம்னா நமக்கு முன்னாடி வந்து அவங்க கிளம்பி நிற்பாங்க. கடைசி நேரத்தில் முடிவை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள். நெஞ்சு வலியால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த குடும்பங்களில் யாராவது இருப்பாங்க. நெஞ்சு வலி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம்னு எடுத்துடக்கூடாது. சில நேரங்களில் செரிமானம் ஆகாத நெஞ்சில் அந்த கேஸ் அடைச்சிக்கிட்டு ஒரு மாதிரி வலிக்கிற மாதிரியெல்லாம், சீக்கிரம் செரிமானம் ஆகாத மாதிரிலாம் இருக்குல்ல, இதெல்லாம் சொல்லுவாங்க. சில குடும்பங்களில் வந்து 2 திருமணங்கள் நடந்திருக்கும். அதாவது வந்து தாத்தாவுக்கு 2 திருமணம்பாங்க, பாட்டி இறந்து அவங்க ரெண்டாம் தரமாக திருமணம் பண்ணிக்கலாம். இல்லை சில பேர் வந்து 2 குடும்பத்து நடத்துகிறவர்கள் இருப்பாங்க. இப்படி வந்து அந்த குடும்பத்துலேயே அவர்களோட அம்மா வழி, தந்தை வழி, இல்லது வந்து அவங்க பெண்ணு கட்டின வழி, மாப்பிள்ளை கட்டின வழியில் ஏதாவது ஒரு வகையில் வந்து அந்த 2 திருமணம் செய்தவர்கள் இருப்பாங்க. அடுத்தது வந்து குறி சொல்கிறவங்க சாமியாடிகள் அப்படின்னு பேர், மருளாடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நம்ம பூசாரி ஆகணும், அங்கே உட்காந்துட்டு குறி சொல்லணும் அப்படின்லாம் நினைக்கிறது கிடையாது. ஆனால் பார்த்திங்கன்னா அவங்கள அறியாமலே சில விஷயங்கள் வந்து அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே குறி சொல்கிற மாதிரியே இருக்கும். சில பேர் கோயில்களில் குறி சொல்கிறவங்களும் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அவங்க புனர்பூச நட்சத்திரமாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க ஜாதகத்தில் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் நின்றுட்டு இருக்கும். எப்போதும் வந்து நடைப்பயிற்சி விரும்புவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்தாலும் சரி, இந்த கொஞ்ச நேரம் நடந்து போகலாமே அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அவங்க நடக்கிறதுல வந்து அதிக ஆர்வம் செலுத்துவாங்க. இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பாசிட்டிவ் விஷயங்கள் நிறைய சொல்லிட்டோம், நெகட்டிவ் விஷயங்களையும் நிறைய சொல்லிட்டோம். அப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் உங்களுக்கு வந்து நீங்கள் பிறந்தாலே உங்களுக்கு வந்து பரம்பரை எல்லாம் நெஞ்சு வலி வந்து பாதிக்கப்படுவீங்க. உங்கள் வம்சத்துக்கே அது சொல்லும், இதில் வந்து இந்த தோஷம் இருக்குது அப்படின்லாம் சொல்லதெல்லாம் நம்பாதீங்க. எல்லாத்துலேயும் 50% பாசிட்டிவ் இருக்கும், 50% நெகட்டிவ் இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரத்தில் சூரியன் இருந்தால் அவர்கள் வந்து நம்ம புராணத்தில் ராமனை சொல்கிறோம் இல்லையா, கதையாக இருக்கோ அது வந்து புராணமாக இருக்கோ, அந்த மாதிரி வந்து தன்னை வந்து ஒரு நல்ல கேரக்டர் உள்ள மனிதர்களாக தன்னை நோக்கி போகணும் அப்படின்னு அவங்க விரும்புவார்கள். அதாவது எப்படின்னா, ராமனை பார்க்கும்போது அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச புள்ளைங்கிறனால தசரத ராமன், அம்மாவுக்கு பிடிச்ச புள்ளைங்கிறனால கோசல ராமன், மனைவிக்கு பிடிச்சவனால ஜானகி ராமன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இவர்கள் வந்து எல்லா தரப்பு மக்களும் தன்னை நேசிக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால தன்னை வந்து எப்போதுமே அந்த தன்னைத்தானே சரி செய்து கொள்ளுதல் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர்களாக தனக்குத்தானே உருவாக்கிக்குவாங்க. தன்னைத்தானே வடிவமைத்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதர்களாக இருப்பாங்க. தலைமை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். யாராவது அவங்கள நம்பி வந்துட்டிங்கன்னா அவங்கள வழி நடத்திட்டு போகிற கெப்பாசிட்டி இருக்கும். பொது சேவைகளில் அதிக ஈடுபாடு இருக்கும். இவங்களோட கேரக்டர் நடத்தையால் அதை பார்த்தே வந்து மற்றவங்களுக்கு ஒரு நல்ல இன்ஸ்பிரேஷன் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பிறவியிலேயே ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோடு அவங்க நடந்துக்குவாங்க. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்தது புனர்பூச நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தால் இவர்கள் தான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அறிவை சேகரித்து கொடுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு ஒரு தகவலையும் புதுசு புதுசாக தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். என்ன மாதிரியான புதுமையான நூல்கள் வந்தாலும் படிக்கணும். படிக்க தெரியலன்னா கூட பரவாயில்ல, இதை பற்றின விஷயங்கள் ஒருத்தவங்க செய்தியாக சொன்னாலோ ஒரு சொற்பொழிவு ஆற்றினாலோ அதை உட்காந்து அப்சர்வ் பண்ணி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் கேட்குறதோட மட்டும் இல்லாமல் சரியான நேரத்தில் எந்த நேரத்தில் எப்படி மேற்கோள் காட்டி சொல்கிறது அப்படின்வாங்கல்ல, அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், அதை கரெக்டாக தேவையானவர்களுக்கு தேவையானவர்களுக்கு சொல்லி ப்ரெசன்ட் பண்ணி புரிய வைப்பாங்க. அதில் வந்து இவங்களுக்கு ரொம்ப கெட்டிக்காரங்க. சில நேரங்களில் வந்து என்ன வருத்தப்படுவாங்கன்னா, நம்ம இவ்வளோ விஷயங்களை எடுத்து சேகரித்து நம்ம உங்களுக்கு சொல்கிறோம், கொஞ்சமாவது அவங்க புரிஞ்சுக்கிறாங்களா பார்த்தீங்களா அப்படின்னு வருத்தப்படுவாங்க. என்னென்னா இவங்கள்ட்ட இன்னொரு மைனஸ் என்னென்னா, எதை யாருக்கிட்ட சொன்னால் சொல்லணுமோ அதை சொல்லணும், அதை விட்டுட்டு அதை விட கொஞ்சம் குறைவானவர்கள்ட்ட போய் பேசக்கூடாது. இல்லை இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு போய் ஒரு 5வது படிக்கிற பிள்ளைங்களுக்கு போய் +2 லெவல் சப்ஜெக்டை சொல்ல முடியாது இல்லை, அந்த மாதிரி சில நேரங்கள் சொல்லிவிடுவாங்க. அது இல்லாமல் மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கேரக்டர், விஷயங்கள் தெரிஞ்சவங்க, நாலேஜை தேடி பயணிக்கிறவங்க, இவங்களோட நம்ம இருந்தோம்னா நம்மளுடைய அறிவும் விரிவடையுங்கிறது இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து புனர்பூச நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தால், புனர்பூச நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தால் ரெண்டு விதமான கேரக்டர் இருக்கும். இப்போ கடகத்தில் இருந்தால் ஒரு மாதிரி கேரக்டர் இருக்கும், மிதுனத்தில் இருந்தால் ஒரு மாதிரி கேரக்டர் இருக்கும். எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுமையான தன்மை உள்ளவர்களாக இருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பேசும்போது மென்மையாக சொல்லி புரிய வச்சுருவாங்க. சில பேர் வந்து கோவத்திலையும் கடுமையாகவும் நடத்தி தான் பதிவு வைப்பாங்க. நோக்கம் வந்து நல்ல நோக்கமாக இருந்தால் கூட அந்த சொல்ல வேண்டிய விஷயங்களை வந்து ரொம்ப தெளிவாக தன்மையாக சொல்லி புரிய வைக்கும்போது அவங்க மனசில் நிற்கும். இது எப்படின்னா பார்த்தீங்கன்னா கமாண்டிங் பவர், உத்தரவு போடுற மாதிரியே இருக்கும். நல்ல விஷயங்களாக தான் இருக்கும், அவங்க நல்லதுக்காக தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உத்தரவு போடுற விஷயமாகவே இருக்கிறதுனால இவர்களோட பேச்சை வந்து மற்றவர்கள் வந்து ஓரளவு தான் கேட்பாங்களே தவிர முழுமையாக பின்பற்ற மாட்டார்கள். உண்மையிலே நல்லவர்கள் தான், நல்ல சிந்தனை தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த சொல்லக்கூடிய விதத்தில் வந்து சில தன்மைகளை மாற்றிக்கொண்டார்கள்னா இவங்களுடைய சொல் வந்து பல இடங்களில் வந்து வெற்றி அவர்களுக்கு தேடி கொடுக்கும். அடுத்தது புனர்பூச நட்சத்திரத்தில் புதன் இருந்தால், இது இருந்தால் பார்த்திங்கன்னா அறிவு தேடி தேடி பயணிக்கிறவங்களுக்கு அறிவை விட அதில் நுணுக்கமான விஷயங்கள். இப்போ நம்ம என்ன சொல்லுவோம்னா, இந்தந்த சப்ஜெக்ட்லாம் இருக்குன்னு இப்படி இப்படி சொல்லிகிட்டே வருவோம்ல, இந்த புத்தகத்தில் நீ படிக்கிறிய, இதில் ரொம்ப முக்கியமான விஷயமா அந்த 168வது புத்தகத்தில் அந்த 4 வரி இருக்குது பாரு, அந்த 4 வரி தான் அந்த 4 வரியை நீ படிச்சிட்டேன்னா இந்த ஒட்டு மொத்தமாக இந்த புத்தகத்தில் உள்ள அத்தனை விஷயங்களும் அதுக்குள்ளே அடக்கம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அதாவது ஒரு 2 1.75 வரி திருக்குறளுக்குள்ளே ஒரு உலகத்தை ஒரு உண்மையான உரையை மறைச்சி வைக்கிற மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா விஷயத்தையும் எவ்வளவு பெரிய விஷயத்தை இருந்தாலும் அதை ரொம்ப சுருக்கி அந்த வரியை வந்து சொல்லுவாங்கள்ல, ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சொல்லுக்குள் வாக்கியத்தை சுருக்கி காட்டுதல்பாங்க. ஒரு வாக்கியத்துக்குள்ளார ஒரு அத்தியாயத்தையே அடக்கி வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி அவர்களுக்கு இருக்கும். அதே போல் ஒரு சொல்லை வச்சுக்கிட்டு மிகப்பெரிய அளவுக்கு பறந்து பேசக்கூடிய சொற்பொழிவாற்றக்கூடிய திறனும் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். என்ன ஒன்றுன்னா பல நேரங்களில் முரண்பாடு மிக்கவர்களாக இருப்பாங்க. வாழ்வியல் முறையை விட்டு கொஞ்சம் விலகி இருக்கிறவங்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க சொல்கிறத இவங்களே ஃபாலோ பண்ண முடியாத சில சூழல்கள் வந்துடும். இதுதான் புனர்பூச நட்சத்திரத்தில் புதன் இருந்தால் கிடைக்கக்கூடிய பலன்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் குரு இருந்தால் மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லி வழிநடத்தக்கூடியதற்கு முழுமையான தகுதி நிறைந்தவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அது என்ன தகுதி அப்படின்னு பார்க்கும்போது, மிகப்பெரிய அரசர்களாக இருந்தால் கூட அவர்களை வந்து வழிநடத்தக்கூடிய ராஜகுருன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா? இப்போ முதலமைச்சர் இருக்கலாம், பிரைம் மினிஸ்டர் இருக்கலாம், இவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு துறையிலையும் ஒரு அட்வைசரி போர்டு அப்படின்னு ஒன்று இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி இவர்கள் வந்து படித்தாலும் படிக்கவில்லைனாலும் சமூகத்தோட எந்த படிநிலைகளில் இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு ஆலோசனை சொல்லி ஒரு சின்ன பிரச்சனைனா கூட இவங்க சொன்னால் சரியாக இருக்கும்னு தேடி வருவாங்கல்ல, அந்த மாதிரி நிலைகளில் இருக்கிறவர்கள் வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் குரு இருப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால், புனர்பூச நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால்னா அழகு எந்த அளவுக்கு முக்கியமோ தூய்மை எந்த அளவுக்கு முக்கியமோ, சில பேர் அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க.
வயிற்றுக்கு ருசியாக சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க தவிர ஆரோக்கியமான உணவை சாப்பிட்ணுன்னு நினைக்க மாட்டாங்க. இப்படியெல்லாம் நிறைய இருக்குல்ல. ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களே தவிர நாம் ரெகுலராக குளிக்கணும் இல்லையா, அதுவும் இருக்கணும் இல்லை. இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் முரண்பாடுகள், பல முரண்பாடுகள் இருக்கும். இதையெல்லாம் கடந்து ட்ரெஸ்ஸு அழகாக இருக்கணும். அதே போல் அந்த ட்ரெஸ்ஸு போடுற நாமளும் நல்லா இருக்கணும். ஒரு ட்ரெஸ்ஸு நல்லா இருந்தால் மட்டும் போதுமா, நமக்கு அது நல்லா இருக்குமான்னு பார்க்கணுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி நிறைய அறிவுத்திறன் நிறைந்தவர்களாக இருப்பாங்க, நிறைய திறமை இருக்கும். அதே சமயத்தில் எல்லா அறிவையும் எப்போதும் எல்லார்ட்டும் பயன்படுத்த மாட்டாங்க. தேவையான நேரங்களில் தேவையான வார்த்தைகளை பயன்படுத்துறதுல ரொம்ப நுணுக்கம் தெரிந்தவர்களாக இருப்பாங்க. எனக்கு தெரியும், எல்லா விஷயமும் தெரியும்னு காட்டிக்கிறதுனால இப்போ நமக்கு இவ்வளோ சப்ஜெக்ட் தெரியும், இந்த சப்ஜெக்ட் எதிரில் உள்ளவங்களுக்கு அப்படியே சொன்னால் புரியுமா, இப்போ ஜோசியமாக எல்லாருக்கும் சொன்னால் புரியுமா, அது மாதிரி வந்து அவர்களுக்கு எப்படி சொன்னால் புரியும் அப்படிங்கிற ஒரு பக்குவம் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் சம்பாதிக்கக்கூடிய வழி ரொம்ப அற்புதமாக தெரிஞ்சிருக்கும். அதே போல் சம்பாதிக்கக்கூடிய பணம் நேர்மையான இடத்துல சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? இந்த மாதிரி எல்லா கேரக்டரும் நிறைந்த குணம்தான் புனர்பூச நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் அவர்களுக்கான குணமாக இருக்கும். அடுத்து புனர்பூச நட்சத்திரத்தில் சனி இருந்தால் இவர்கள் பார்த்திங்கன்னா இந்த நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, இந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எழுதுறது, டாக்குமெண்ட்டில் உள்ள சில சிக்கல்கள் வந்து அதை கிளியர் பண்ணி கொடுக்கறது, நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வு கொடுக்கறது, புதுதாக வந்து அக்ரிமெண்ட்லாம் போடுறாங்க பார்த்திங்களா, இதையெல்லாம் செய்து கொடுக்கக்கூடிய சில நபர்களாக இருப்பாங்க. நம்ம கூட பார்த்திங்கன்னா பல விஷயங்கள் நம்ம கோர்ட்டில் ஆர்கியூ பண்ணால் கூட டிராஃப்டிங் போடுறதுக்குன்னு ஒரு வக்கீல் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிலம் வாங்குறது கொள்றதுன்னு பார்த்திங்கன்னா அதுக்குன்னு சில டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி விஷயங்களில் வந்து இவங்க கைதேர்ந்தவர்களாக இருப்பாங்க. அப்படி இல்லாட்டி கூட அதில் எந்த தவறுகள் இருந்தாலும் சில பேர் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்குலாம் படிச்சிருக்க மாட்டாங்க. ஒரு ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்டை கொண்டு போய் கொடுத்தோம்னா அப்படியே பார்த்துட்டு இது நல்லா இருக்குது, இது சரியில்லை, இந்த இடத்துல பிரச்சனை இருக்குது, இது சீக்கிரம் சேல்ஸ் ஆகாதுன்னு கரெக்டாக சொல்லிவிடுவாங்க. அந்த அனுபவம் இருக்குல்ல, அந்த அனுபவம் வந்து இவர்களுக்கு இயற்கையாக கிடைக்கும். அதையும் தாண்டி நிர்வாகவியல் படிப்புகள் அப்படின்னு சொல்கிறோம்ல, வணிகவியல் நிர்வாகவியல் படிப்புகள் மேலே வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்லாம் சொல்கிறோம்ல, ஹெச்ஆர்லாம் சொல்கிறோம்ல, அதிலெல்லாம் வந்து இவங்க ரொம்ப நல்லா எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. அது அவங்கவுங்க நிலைகளை பொறுத்து. சாதாரண ஒரு 5 பேரை வச்சுட்டு வேலைக்கு வாங்கினா கூட அவங்கள கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி வேலை வாங்க தெரிந்தவர்கள், வேலை செய்வதை விட வேலை வாங்குவதில் ரொம்ப சமர்த்தர்களாக இருப்பாங்க. அதுதானே நாட்டுக்கு தேவை. அது வந்து திறமை வந்து இவர்கள்ட்ட இருக்கும். அடுத்து புனர்பூச நட்சத்திரத்தில் ராகு இருந்தால் பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிகளை பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வழிகளாக இவங்க திட்டமிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு 10 விஷயங்கள் திட்டமிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா 9ல் தோத்தா கூட ஏதாவது ஒன்று வந்து கை கொடுத்துரும். அது வந்து அவங்கள பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிடும். அப்போ எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா எதையுமே பார்த்தீங்கன்னா சின்ன விஷயங்களாக யோசிக்க மாட்டாங்க. எதை யோசித்தாலும் பிரம்மாண்டமாகவே திங்க் பண்ணி சில நேரங்களில் குறுக்கு வழியை கையாண்டு கூட வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறது இது தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்தில் கேது இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வந்து பார்த்திங்கன்னா அறநூல்களில் அதிக கவனம் செலுத்தியிருப்பாங்க. கூடுமான வரைக்கும் பார்த்திங்கன்னா தன்னோட வாழ்க்கையில் அதை ப்ராக்டிக்கலாக, அதாவது தன்னைத்தானே வந்து சுருக்கி கொள்ளுதல். தன்னுடைய பண தேவைகளாக தேவையில்லை, நமக்கு இந்த 3 வேளை சாப்பிட்ற சாப்பாடு மட்டும் இருந்தால் போதும், நமக்கு 2-3 உடைகள் இருந்தால் போதும், ஆடம்பர செலவுகள் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அதாவது வந்து பொருட்செல்வத்தை விட அருள் செல்வம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த விஷயங்களாக இருப்பாங்க. இருந்தாலும் உலகத்தில் உள்ள மகிழ்ச்சிகளையும் சேர்ந்து அனுபவிக்கணும்ல. சில நேரங்களில் கடவுளை பற்றி வந்து உங்களுக்கு தவறான கண்ணோட்டம் கூட இருக்கும், கடவுள் நம்பிக்கை கூட குறைவாக இருக்கும். அது என்ன அதை போய் பெருசாக பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் உழைச்சிங்கன்னா உங்களுக்கு உணவு கிடைக்காதா, அதை விட்டு அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும், இப்படியெல்லாம் சில நேரங்களில் பேசுகிறவர்களாக இருப்பார்கள். அதாவது வந்து எப்படின்னா கொஞ்சம் முரண்பட்ட தன்மை இருக்கும். எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்ம ஆராய்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் மனசுக்கு சரின்னு படுறதை மட்டும் செய்யுங்க, அவங்க சொல்லிட்டாங்கன்னு ஒத்துக்காதீங்கம்பாங்கல்ல. அனலிட்டிக்கல் ஸ்டடீஸ், அந்த பகுத்தறிவு தன்மை வந்து அவர்கள்ட்ட அது அதிகமாக இருக்கும். நமக்கு அது வந்து நாத்திகம் மாதிரி கூட தெரியும். அப்படி இல்லை, அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அறிவையும் தாண்டி நுணுக்கத்தையும் தாண்டி அதை பகுத்தறிவு பார்க்கறதுல வந்து அவங்க ரொம்ப கவனம் செலுத்துகிறவங்களாக இருப்பாங்க. இதுதான் புனர்பூச நட்சத்திரத்தில் சூரியன்லேருந்து கேது வரைக்கும் 9 கிரகங்கள் நின்றால் எப்படி இருக்காங்கிறது ஒரு பார்ட் இது. நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.